லாஸ் வேகாஸில் நடக்கும் SHOT ஷோ துப்பாக்கி பிரியர்களுக்கு ஒரு சூப்பர் பவுல் மாதிரி. பிரேக் டைம் பெரிய பிராண்டுகளும் புதுசா வர பொருட்களும் ஒரே இடத்துல. இந்த வருஷம் எல்லாரும் ஹெக்லர் அண்ட் கோச், அதாவது H K பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. H K ஓட பேரு நோ காம்ப்ரமைஸ். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு H K ஓட ஸ்டால் தான் ஹைலைட். புத்தம் புது M R A four துப்பாக்கி குடும்பம் H K four சக்ஸுக்கு அடுத்த வளர்ச்சி. மேம்படுத்தப்பட்ட பிஸ்டல்களும் வெளியிட்டாங்க. மக்கள் வரிசையில நிக்கிறாங்க. H K ஏன் முன்னணியில இருக்குன்னு இதுதான் காரணம். Break time four point five. வாங்க, H K ஓட அடுத்த அத்தியாயத்தை பார்க்கலாம். H K ஸ்டால்ல தலைப்பு செய்தி என்ன? M R A four குடும்பம், ராணுவ தர அம்சங்கள் கொண்ட சிவிலியன் துப்பாக்கிகள். Two three three five point five six மற்றும் த்ரீ ஜீரோ எயிட்டில் கிடைக்கும் இந்த துப்பாக்கிகள் H K four six மற்றும் H K four செவனுக்கு நெருக்கமானவை. ஸ்லிம் லைன், எம்லாக், ஹேங்கார்டு, வசதியான அக்சசரிஸ் பொருத்தும் வசதி, முழுமையா ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் கண்ட்ரோல்கள் இரு பக்கங்களிலும். ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் சார்ஜிங் ஹேண்டில், கையுறையுடன் சுட எளிது. H K M R தொடரை மேம்படுத்தி ரசிகர்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி. M R A four குடும்பம் ஒரு புதிய தரத்தை அமைக்கிறது. M R A four ஓட நம்பகத்தன்மைக்கு என்ன காரணம்? H K ஓட short stroke case piston system தான். சாதாரண ஏஆர்களை போல் இல்லாம இது சூடான அசுத்தமான வாயுவை உள்ளே விடாது. அதனால இது சுத்தமாவும் குளிர்ச்சியாவும் வேலை செய்யும். இதோட விளைவு என்னன்னா, கடினமான சூழ்நிலைகளையும் தொடர்ந்து வேலை செய்யுற ஒரு துப்பாக்கி. குளிர்ச்சியா அடிக்கப்பட்டு குரோம் பூசப்பட்ட பீப்பல்கள் வலிமை, துல்லியம் மற்றும் நீண்ட ஆயுளை கொடுக்கும். இரண்டு செட்டிங்ஸ், சாதாரண மற்றும் சப்ரெசர் கொண்ட அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய கேஸ் பிலா எந்த அமைப்புக்கும் துப்பாக்கியை சரி செய்ய உதவும். சப்ரெசர் ரெடி, பெட்டியில இருந்து எடுத்த உடனேயே பயன்படுத்தலாம். ஒவ்வொரு அம்சமும் செயல்திறனை பத்தினது. சுத்தமான செயல்பாடு, நீடிச்சுழைப்பு மற்றும் தகவமைப்பு. M R A four வெறும் தோற்ற மாற்றம் இல்ல, இது இன்ஜினியரிங்ல ஒரு பெரிய பாய்ச்சல். H K O no compromise தத்துவம் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கு. இது தீவிரமான துப்பாக்கி சுடுபவர்களுக்கா வடிவமைக்கப்பட்ட ஒரு துப்பாக்கி. சுத்தமானது, நம்பகமானது மற்றும் எதுக்கும் தயாரானது. M R A four தான் H K ஓட சிறந்த சிவிலியன் துப்பாக்கி. இது நீடிச்சுழைக்க மற்றும் ஜெயிக்க உருவாக்கப்பட்டது. வாங்க, ரெண்டு ஹீரோக்களை பத்தி பார்ப்போம். M R two two three A four மற்றும் M R three A four. M R two T three A four ஓர் ஹோர் உங்களுக்கான ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மிமீ ஷிங்கோ தொமை ஹைவ் இன்ச் பீப்பல் கார்பைன் எடை குறைவானது, சமநிலையானது, ஒரு சிவிலியன் H K ஃபோர்க்கு மிக நெருக்கமானது. M R three zone A four செடப்ளாய் next மீக்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது, அதிக சக்தி மற்றும் தூரம் கொண்டது, நீண்ட தூர சுடுதல் அல்லது வேட்டைக்கு ஏற்றது. இரண்டுமே புதிய எம்லாக் ஹேங்கார்டு, இறுக்க கட்டுப்பாடு மற்றும் சரி செய்யக்கூடிய கேஸ் பிளாக் ஆகியவற்றை கொண்டுள்ளன. த்ரீ ஜீரோ பாயிண்ட் பதிப்பு உறுதியானது, ஆனா பெரிதா இல்லை, புத்திசாலித்தனமான வடிவமைப்பு காரணமாக. ஏ ஃபோர் குடும்பம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருப்பதா? ஒன்றை அறிந்தால் அனைத்தையும் அறிவீர்கள். H K தங்கள் சிவிலியன் மற்றும் இராணுவ வடிவமைப்புகளை ஒன்றிணைத்துள்ளது. இனி பின்தங்கி இருக்காது. இப்போது சிவிலியன் சுடுபவர்களுக்கு நிபுணர்களைப் போலவே அதே தொழில்நுட்பம் கிடைக்கிறது. எம்லாக், இருபக்க கட்டுப்பாடு, சரி செய்யக்கூடிய கேஸ் இவை உயர்தர அம்சங்கள். ஏ ஃபோர் தொடர் H K-வின் சிவிலியன் துப்பாக்கிகளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம். சந்தையில் உள்ள மிகவும் மேம்பட்ட செமி ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகளில் இவை அடங்கும். M R two two three A four மற்றும் M R three மாட் A four ஆகியவை புதிய அளவுகோல்கள். இது H K-வின் துப்பாக்கி பாரம்பரியம் மறுவரையறுக்கப்பட்டது. H K வோட் ஊத்தானீக்ஷி வைப் பிஸ்டல்க ஸ்மார்ட்டா நவீன அம்சங்களோட வருது. U S P, P thirty, V P nine எல்லாம் இப்போ ஆப்டிக்ஸ் ரெடி வெர்ஷன்களோட. ரெட் டாட் சைட்ஸ் ட்ரெண்ட் H K-வும் factory cut ஸ்லைடுகள் கொண்டு வந்திருக்கு. பெரிய மேம்பாடுகளோட V P nine S K A one sub compact வெளியானது. H K வோட் யூத்தாவின் பிஸ்டல்கள் எதிர்காலத்துக்கு தயாராயிருக்கு. V P nine S K A one சந்திக்கவும். H K when sub compact இப்போ பெரிய லீக் அம்சங்களோட ஆப்டிக்ஸ் ரெடி ஸ்லைடு ரெட் டாட்டை பொருத்த அனுமதிக்குது. இந்த அளவு பிஸ்டலுக்கு இது அரிது. முன் மற்றும் பின் செரேஷன்கள் ஸ்லைட்டை இழுக்க எளிதாக்குது. கையுறைகளுடன் கூடுதிய அக்சசரியில் உருளை அல்லது லேசரை சேர்க்க அனுமதிக்கு. சுய பாதுகாப்பிற்கு இது முக்கியம். மாற்றக்கூடிய பேக்ஸ் ஹாப்கள் மற்றும் தும்பக்க பேலகள் பிடி அனுப்பியனா கூடியது பப்லேசனை தா வசதியாகவும் வைத்திருக்கும். எந்த வெளிச்சத்திலும் பார்க்க காக்பேட்டரி ட்ரீட்டியம் நச்சைட்ஸ் கிளாசிக் H K பேல்மே மேகிலீஸ் இருபக்கமும் பயன்படுத்தக்கூடியது மற்றும் உள்ளுணர்வுட்டது. V P nine என்னும் மிருதுவாகவும் சுத்தமாகவும் இருக்கு. ஒன் மேம்பாடுகள் ஒரு சிறந்த சப் காம்பாக்டை உயர்தர மறைத்து எடுத்துச் செல்லும் விருப்பமாக மாற்றுகிறார். ஆப்டிக்ஸ் கட் ரயில நைட் சைட்ஸ் நவீன சூடுவர்கள் விரும்பும் அனைத்தும் V P nine S K A one இப்போது மறைச்சு எடுத்துச் செல்லும் உலகில் ஒரு தீவிர போட்டியாளர். H K கருத்துக்களை கேட்டு அதை வழங்கியுள்ளது. சின்ன பிஸ்டல், பெரிய செயல்திறன்.
புதிய M R A four துப்பாக்கிகளை பழைய H K மாடல்களுடன் ஒப்பிட்டு பார்த்தால் அவை எவ்வளவு தூரம் வந்திருக்கின்றன என்பது தெரியும். பழைய M R five Bionic A one ஒரு கனமான பெரிய குவாட் ரயில கொண்டிருந்தது. இப்போது இலகுவான மாடுலார் எம்லோக்கால் மாற்றப்பட்டுள்ளது. இருபக்க கட்டுப்பாடு தரநிலையாக உள்ளது. இது A four களை அனைவருக்கும் பயன்படுத்த எளிதாக்குது. M R three one five A சிறப்பா சமநிலையாகவும் சப்ரெசர் ரெடியாகவும் உள்ளது. பழைய M R seven looks two A one போலல்லாமல் H K-வின் மேம்பாடுகள் நிஜ உல பயன்பாட்டை பற்றியது, வெறும் தோற்றத்தை பற்றியது அல்ல. பிஸ்டல் பக்கத்தில் V P nine S K A one அதன் ஆப்டிக்ஸ் கட் மற்றும் ஆக்சசரி ரீல் மூலம் அசல் மாடலை விட சிறந்தது. புதிய அம்சங்கள் அதை மேலும் பல்துறை மற்றும் நவீனமாக்கின்றன. H K-வின் டூ தௌசண்ட் ஃபைவ் வரிசை நவீனமயமாக்கல் மற்றும் பயனர் மைய வடிவமைப்பு பற்றியது. அவர்கள் தங்கள் நிரூபிக்கப்பட்ட அமைப்புகளை வைச்சிருக்கிறார்கள், ஆனா அவற்றை ஸ்மார்ட்டான மேலும் தகவமைப்புடைய தொகுப்புகளை வைத்துள்ளனர். வாடிக்கையார் கருத்து இந்த மாற்றங்களுக்கு காரணமாயிருந்தது. எம்லாக், இருபக்க கட்டுப்பாடு, ஆப்டிக்ஸ் கட்ஸ் இவை செயல்பாட்டு ரீதியானவை, அழகுபடுத்தும் விஷயங்கள் அல்ல. கிளாசிக் மாடல்கள் இன்னும் சிறந்தவை, ஆனா புதிய மாடல்கள் வெறுமனே சிறந்தவை. H K ஒரு புதிய தரத்தை அமைக்கிறது. SHOT ஷோ உபாங்கி சிபமல் ஏன் H K பத்தி எல்லாரும் பேசுறாங்க? முதல்ல அவங்க அமெரிக்க துப்பாக்கி சுடுபவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த அம்சங்களை, அதாவது சிவிலியன் துப்பாக்கில ராணுவ தொழில்நுட்பத்தை கடைசிய தட்டுறாங்க. M R A four குடும்பம் ராணுவ மற்றும் சிவிலியன் மாடல்களுக்கு இடையேயான இடைவெளியை குறைக்குது. ஒவ்வொரு மேம்பாடும் நடைமுறைக்குரியது. இலகுவான ரயில்கள், இருக்க கட்டுப்பாடு, ஆப்டிக்ஸ் ரெடி பிஸ்டல்கள். H K ஓர் தரத்துக்கான நப்பெயர். இந்த புதிய வெளியீடுகளை மக்கள் நம்புறாங்கன்னு அர்த்தம். H K ஏதாவது வெளியிட்டா அது வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும்னு சுடுபவர்களுக்கு தெரியும். இவ வெறும் தந்திரங்கள் அல்ல, இவ உண்மையான மேம்பாடுகள். H K அவங்க சந்தைய கவனிக்கிறாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாங்கன்னு காட்டுது. எம்லோக், ஹாப்டிக்ஸ் மற்றும் இருபக்க கட்டுப்பாட்டை எச்சுக்குது. அவங்க புதுமையில தீவிரமா இருக்காங்கன்னு நிரூபிக்கு. இந்த ஆர்வம் நம்பிக்கை, தரம் மற்றும் உண்மையான முன்னேற்றம் பத்தினது. H K மறுபடியும் களத்துக்கு வந்து முதல் இடத்துக்கா போட்டியிடுது. இந்த புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் தான் எல்லாரும் கவனிக்கிறதுக்கு காரணம். H K வோட் தோபாங் ஈசுபாய் வரிசை ஒரு அறிக்கை. அவங்க மறுபடியும் முன்னணியில இருக்காங்க. ஷாட் ஷோ முடிவடையும் போது H K when செய்தி தெளிவாக உள்ளது. நோ காம்ப்ரமைஸ் என்பது வெறும் கோஷம் அல்ல, அது அவர்களின் நோக்கம். M R A four மற்றும் புதிய பிஸ்டல்கள் பெரிய முன்னேற்றங்களை காட்டுகின்றன. M R two two three A four என்பது H K ரசிகர்களின் கனவு நனவாகும். இந்த துப்பாக்கிகள் மற்றும் பிஸ்டல்களுக்கு அதிக தேவை இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். நோ காம்ப்ரமைஸ் இப்போது முன்னெப்போதையும் விட அதிகமா.